ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கடந்த வாரங்களில் கர்த்தர் நம்மளை கண்மணி போல் பாதுகாத்தார்ல, கர்த்தரை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிப்போம். இந்த வாரத்தில் கர்த்தர் நம்ம கொடுக்குற வார்த்தையை பார்க்கலாமா? சங்கீதம் 103 5வது வசனம், நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது. பிரியமானவர்களே, இதில் எப்படி போட்டிருக்கு பாருங்க, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். அதாவது நமக்கு நல்லது நடக்கும்போது தான் நம்ம நன்மை பேசுவோம் இல்லையா? ஸோ அதை வந்து சொல்லுகிறார். அடுத்ததாக பாருங்கள், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. இந்த கழுகோட ஸ்டோரி எல்லாருக்குமே தெரியும். கழுகு என்ன பண்ணும்? அது சரியாக பறக்க முடியலன்னா என்ன பண்ணும்? அது வயதாயிருச்சுன்னு சொல்லி ஒரு மலையினோட குன்றுகளில் போய் உட்காந்து அதோடைய இறகுல அதோடைய அலகுனால பிச்சு அதோடைய அந்த அந்த தோற்றத்தை பார்த்தா அது கோரமாக இருக்கும். அது வந்து வெயிட் பண்ணும். அதுக்கப்புறம் புதிய இறகுகள் வந்து அதுக்கு முளைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா அது முன்னாடி இருந்ததை விட அதிக உயரத்தில் பார்க்கக்கூடிய ஒரு வலிமையை பெற்றுக்கிறோம். இளமையாக அது மாறக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கும். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலையும் இன்னைக்கு நம்முடைய சிக்னஸாக கூட இருக்கலாம், இல்லை உங்களுடைய பிஸ்னஸாக, இல்லை உங்களுடைய வேலைகளில், உங்கள் வீடுகளில் சில பிரச்சனைகள் மத்தியில் கூட நீங்கள் கடந்து போகலாம். நீங்கள் நினைக்கிறத விட அது வந்து ஒரு ஆப்போசிட்டான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறத பார்க்கலாம். அப்போ நீங்கள் கலங்கி போயிருப்பீங்கல்ல, அப்போ வந்து நீங்கள் ஆண்டவராகிய கர்த்தரிடத்தில் வந்து நீங்கள் காத்திருக்கும்போது, அவரிடத்துல துதித்து ஜெபித்து உட்கார்ந்துருக்கும்போது எப்படியாக நாம் மாற்றப்படுகிறோம் அப்படின்னு ஆண்டவராகிய கர்த்தர் சொல்கிறார் பாருங்க. 3வது வசனம் 4வது வசனத்தை சொல்கிறார், அவர் உன் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்ட போகிறார். ஸோ எல்லா இஷ்யூஸையும் எடுத்து விட்டு அவருடைய கிருபை நிமித்தமாக, அவருடைய இரக்கங்கள் நிமித்தமாக நம்மளே முடிசூட்ட போகிறாராம். முடிசூட்டுறதுனால நம்ம எப்படி ஆக போகிறோம்? நம்முடைய இந்த ப்ராப்ளம் எல்லாமே மாறி போய் அது நன்மையாக மாற்றப்படுகிறது. முன்னாடி இருந்ததோட அது பெஸ்டாக்கப்பட போகிறது. பிரியமானவர்களே, அப்போ வந்து நம்ம என்ன பேசுவோம்? நன்மையை பேசுகிறவர்களாக மாறுவோம். இது நம்மளால் உண்டானதில்லை, கர்த்தரால் உண்டாகிறது. பிரியமானவர்களே, இதற்காக நாம் ஜெபிக்கலாமா? ஒருவேளை நான் புலம்பிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு கூட சில பேர் நினைக்கலாம். இன்னும் கர்த்தரிடத்துல வரல. இன்றைக்கு நீங்கள் உங்களை ஒப்பு கொடுங்க, கர்த்தர் சமூகத்தில் வாங்க. ஒருவேளை நீங்கள் வெயிட்டிங் பீரியடில் இருக்கலாம், எல்லாரும் என்னை ஒரு மாதிரி பார்க்குறாங்கன்னு நினைக்கலாம். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இது உங்களுடைய வெயிட்டிங் பீரியட். அந்த கழுகு எப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கோ அதே போல் வெயிட்டிங் பீரியட். கர்த்தர் உங்களை மறுபடியுமாக அந்த நன்மையினால் திருப்தியாக்க போகிறார். என்னோட கூட இருந்து ஜெபிக்கிறீங்களா?
எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நேரத்தில் கூட சாமி உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கோம்ப்பா. ஆம் தகப்பனே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமாப்பா, எங்களுடைய வாயை உங்களுடைய நன்மையினால் நீங்கள் நிரப்ப போகிறதற்காக நன்றி கர்த்தாவே. எங்களுடைய இந்த சுச்சுவேஷனை நீர் அறிகிறீரப்பா கர்த்தாவே. அப்பா, இதை நன்மையை மாற்ற உம்மால் மாத்திரம் முடியும் சுவாமி. அப்பா, எங்கள் குற்றங்கள் குறைகள் மீறுதல்களை மன்னித்தப்பா ஆண்டவரே, இந்த காரியங்கள் எல்லாத்தையும் உம்முடைய சமூகத்தில் வைக்கிறோம் கர்த்தாவே. எல்லாத்தையும் அப்பா நீங்கள் மாற்றி உங்கள் கிருபை நிமித்தமாக இரக்கத்தை நிமித்தமாக ஆண்டவரே முடிசூட்டி நன்மையினால் நீ நிரப்ப போகிறதற்காக நன்றி சுவாமி. நாங்கள் உம்மை துதிக்க போகிறதற்காக நன்றி சுவாமி. நிச்சயமாய் நீ செய்வீர் என்பதை விசுவாசிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் அன்பின் தகப்பனே, ஆமென். கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த வாரம் கர்த்தருடைய வார்த்தையோடு நாம் சந்திக்கலாம். God bless you.